அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து நீங்க அவதூறா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சு சென்னையில வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டங்கள்லாம்
நான் பேசவே இல்லையே அவர் அவதூறு, அவர் தான் அவதூறா பேசினாரு. ஒரு 70 வயதை கடந்தவர், பிச்சைக்காரன், ஒட்டு போட்ட சட்டை, தைத்த சட்டை, இப்படிலாம் பேசலாமா? ஒரு அரசியல் அதிகாரத்தில் இருந்த முதலமைச்சராக இருந்தவர் எவ்வளவு பெரிய மாண்போடு இருக்கணும். இந்திய அரசியல்ல யாராவது அது மாதிரிலாம் பேசியிருக்காங்களா? எதுக்கு அப்படி பேசணும்? என்ன காரணம்? என்ன காரணம்னு கேட்கிறேன். என்ன பேசுறதா நினைச்சு ஒரு விளிம்பு நிலை மக்களையும் ஏழை எளிய மக்களையும் பிச்சை எடுப்பவர்கள் என்றும் ஒட்டு போட்டு சட்டை போட்டவர்கள் என்றும் இது மாதிரிலாம் பேசக்கூடாதுல்ல. நான் அவரை வந்து காழ்ப்போட பேசல, அவர் பேசுறதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். இன்னும் கூட பேசலாம். அவர் எப்படி போயிட்டு பதவி பெற்றாரு, என்ன செஞ்சாரு, சில பேர் பேசுறாங்க. அந்த அநாகரிகமான அரசியல் நான் செய்ய விரும்பல. ஆனா அவருடைய மனசாட்சி அவரை சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். இதே மாதிரி ஒரு பொது வெளியில ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரை, அதுவும் தேவையில்லாத எங்க அரசியல்ல நாங்க எப்படி அரசியல் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறதும், எங்க கட்சிக்குள்ள ஒருத்தர் இந்த செய்தியை சொல்றாரு, ஒருத்தர் இந்த விருப்பத்தை தெரிவிக்கிறாரு, இவர் ஏன் தெரிவிக்க மாட்டாரு, இந்த ஜோசியம்லாம் நாங்க சொல்றது இல்லை. அவர் இவ்வளவு சொல்லிட்ட பிறகும் நாங்க வந்து இதை கண்டிச்சு இருக்கிறோமா கண்டி அநாகரிகமாக எதையும் நாங்கள் பேசவில்லை. பேசுவதற்கும் நிறைய எங்ககிட்ட சரக்குகள் இருக்கு. நாங்க அவரை மாதிரி அவருக்கும் எங்களுக்கும் அப்புறம் வித்தியாசம் இல்லாம போயிடும். நாங்க காங்கிரஸ்காரர்கள், தேசியவாதிகள், யாரையும் புண்படுற மாதிரி பேச மாட்டோம், எடுத்தெறிஞ்சு பேச மாட்டோம். சித்தாந்த ரீதியா எதிர்ப்போம். தவறு மக்களுக்கு இழைக்கிறார்கள்னா எதிர்ப்போம். அதனால ஒருமையிலையும் கொச்சைப்படுத்தியும் பேச வேண்டிய அவசியம் அவர் எவ்வளவு வேணாலும் பேசட்டும், அதுக்கு மக்கள் பதில் சொல்லுவாங்க.
நன்றி.
ஓகே.